ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களின் கட்சியில் விசிகாவா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி அரசுன்னு ஒருத்தர் பாரதிய ஜனதா கட்சியை வந்து கொள்கை ரீதியாகவும் நாங்கள் எதிர்கொள்வோம், தனிப்பட்ட முறையிலையும் எதிர்கொள்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியை பார்த்தேன். அண்ணா, விசிகாவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தலைவருக்கும் ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா, இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குதா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு போலீஸ் அடிச்சா திருடனுக்கு காது கேட்காது தெரியுமா? ஒரே ஒரு அறை போதும். என் தலைவன் annamalai ஒரு அறை விட்டா உங்களுக்கு காது கேட்காது. நீங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை சண்டைக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க. சரி, களத்தை நீ சொல்றியா? எந்த இடம்னு தேர்வு பண்ணு. சங்கிகள் கூட்டம் எல்லாம் நாங்க வரோம், நீனும் உன்னுடைய சிறுத்தை கூட்டம்லாம் கூட்டுட்டு வா. இடத்த நீனே தேர்வு பண்ணு. கருத்தியில மோதலாமா வேற எப்படி மோதலாம் நீயே சொல்லு, நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த மாதிரி பொது வழியில அநாகரிகமான முறையில பேசுவதை முதல்ல நிறுத்துங்க. நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா உங்களை எல்லாரும் ரவுடி கூட்டம் ரவுடி கூட்டம் சொல்ல உண்மையிலேயே ரவுடிங்கிற மாதிரி நீங்க நினைப்புதான் உங்களுக்கு. நீங்க ரவுடி கூட்டம்லாம் இல்ல தலைவா, நீங்க பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ற கூட்டம் மட்டும்தான். உங்களுக்கு ஒரு சோபா ஷெட்ல கூட உட்கார வைக்க மாட்டானுங்க. நீங்க உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போதும், ரெண்டு சீட்டு போதும். நீங்க எல்லாம் கருத்தியலை பத்தியோ கொள்கையை பத்தியோ வீரத்தை பத்தியோ பேசலாம்னா வீரத்தோட பிறந்த பரம்பரை எத்தனையோ பேர் இருக்கிறான், கொள்கையோட வாழ்ந்தவன் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறான், தொண்டர்கள் இருக்கிறான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. காலம் மாறும், மாறிக்கொண்டே இருக்கிறது. பாரத் மாதாக்கு ஜே. முடிஞ்சா தொட்டு பாரு.